வணக்கம், நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் அருமையான பூமி, செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. காங்கேயம் டவுன்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து ஒரு இரநூத்தம்பது அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பன்னெண்டு அடி அகல பாதை இருக்குதுங்க இந்த பூமி வரைக்குமே. காங்கேயம் டு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. சமசதுர வடிவில் வடக்கு பார்த்த மாதிரி அருமையான செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே ப்ளைன் லேண்டாக வருங்க. சர்வீஸ் கிணறோ எதுவுமே வராதுங்க. நம்ம தான் வாங்கி டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூமிக்குள்ளே வடகோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி லைனும் கிராஸ் ஆகுதுங்க. சர்வீஸ் வாங்கணும் அப்படின்னா உடனே நம்ம இமீடியட்டாக வாங்கிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கு வந்து சூப்பரான இடம்ங்க. விவசாயத்தோடு சேர்த்து கோழி பண்ணை போடுறதுக்குமே சூப்பரான இடம். ஏன்னா கிழமைக்கு நீளம் அதிகமாகவே இருக்குதுங்க. ஸ்கொயராக வந்துடும், வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. இதுதான் பார்த்திங்கன்னா ரோட்டிலேருந்து வரக்கூடிய பாதைங்க. எல்லாமே வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பாதையுமே பூமிக்கு என்ட்ராகிறது பார்த்திங்கன்னா ஜலமூலையில் என்ட்ராகிற மாதிரி இருக்கும். மற்றபடி இது ஒரு கோ கோழி பண்ணை போடுறதுக்குங்க, அது போக ஒரு தேங்காய் கிழமெல்லாம் போடுறதுக்குமே சூப்பரான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே அருமையான இடம்ங்க. ஏன்னா மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய பூமிங்க. காங்கேயத்திலிருந்து ரொம்ப பக்கத்தில் கம்மியான விலை பூமி அப்படின்னா இதை வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகிற மாதிரி இருக்குங்க. இந்த லொக்கேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரோடு பேஸில் முப்பது லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் இருக்குங்க. இது ரோட்டிலிருந்து ஒரு இரநூத்தம்பது அடி உள்ள தள்ளி வர்றதுனால பார்த்திங்கன்னா இதனோட விலை ஒரு ஏக்கரா வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் மூணு ஏக்கராங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னு இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டணும் அப்படின்னாலுமே சூட்டபிள் ஆகுங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வருங்க. காங்கேயத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் வருங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.